திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கான்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அந்த மணப்பெண் வந்து தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போற தருணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட். நீங்க பாக்குற வீடியோவுமே அப்படிப்பட்ட ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்ல எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. ஆனா கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மணப்பெண் தன்னுடைய கணவன் கூட சேர்ந்து வாழாமலேயே மறைஞ்சிட்டாங்க. அதாவது கடந்த ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ராஜஸ்தானை சேர்ந்த குஷ்பு கல்வாருக்கு மேரேஜ் நடக்குது. மேரேஜ் முடிஞ்ச ரெண்டு மூணு நாட்கள்லயே அர்ஜென்டா அகைன் லண்டனுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. ஸோ உடனே அந்த விபுல் சிங் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த டாக்குமெண்ட் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு என்னோட மனைவி குஷ்புவே வந்து நான் வந்து லண்டன் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த நாள் எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருந்த மனைவிக்கு லண்டன் போறதுக்கான எல்லா ஏற்பாடுமே கடந்த வாரங்கள்ல முடிஞ்சு புதன்கிழமை தன்னோட வீட்டுல தன்னோட கணவர் வீட்டுலன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வியாழக்கிழமை லண்டன் போறதுக்காக பிளைட் ஏறி இருக்காங்க குஷ்பு. ஒருவித ஆசையுடனும் எதிர்பார்ப்புடனும் புதிய வாழ்க்கையோட புதிய அத்தியாயத்தை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்த இந்த பெண்ணோட முதல் விமான பயணமே அந்த பெண்ணோட இறுதி பயணமாகவும் மாறி இருக்கு. ராஜஸ்தானை சேர்ந்த பனிரெண்டு பயணிகள் இது வரைக்கும் அடையாளம் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல குஷ்புவும் ஒருத்தர். லண்டன்ல குஷ்புவோட கணவர், அதாவது மேரேஜ் ஆன சில தினங்கள் மட்டுமே குஷ்புவோட சேர்ந்திருந்த கணவர் விபுல் சிங் லண்டன்ல மனைவி வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கார். ஏர்போர்ட்ல வழி அனுப்பிட்டு மகளை ரொம்ப நேர்மையான வாக்கு மாறாத ஒருத்தருக்கு மேரேஜ் செஞ்சு கொடுத்துருக்கோம், இனி அவ வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்னு தோள் மேல தூக்கி வளர்த்த அப்பா அம்மான்னு பலரும் ப்ரே பண்ணிருப்பாங்க. ஒரு நிமிஷம் அவங்களோட மனநிலையில யோசிச்சு பாருங்க. உண்மையிலே எல்லாரும் சொல்ற மாதிரி அடுத்த நொடி வாழ்க்கை அப்படின்றது நிச்சயம் இல்லாததுதான்.
அடுத்த நொடி வாழ்க்கை அப்படின்றது நிச்சயம் இல்லாதது.
குஜராத்தை சேர்ந்த அர்ஜுன் தன்னுடைய மனைவி பாரதி, அவங்களோட ரெண்டு குழந்தைகள், ரெண்டு பெண் பிள்ளைகளோட லண்டன்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. லண்டன்ல அர்ஜுன் வந்து பர்னிச்சர் ஷாப் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. தன்னுடைய மனைவியையும் குழந்தைகளையும் அர்ஜுன் அவ்வளோ நேசிச்சிருக்காரு. அதுக்கு உதாரணமா அவரு அவரோட போட்டோஸ் நிறைய ஷேர் ஆகுது, அதை பார்த்தாலே புரியுது. நிறைய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. தன்னோட மனைவிக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. பர்த்டே அன்னைக்கு, உமன்ஸ் டே அன்னைக்கு, ஸ்பெஷலான மூமெண்ட்லாம் அன்னைக்கு என்னைக்கெல்லாம் நிகழ்ந்தோ அன்னைக்கெல்லாம் வந்து மனைவிக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நமக்கே உண்மையிலே கண் கலங்குது. பட் யார் கண்ணு பட்டுச்சோ இல்லையோ, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மனைவி பாரதிக்கு வந்து கேன்சர் பாதிப்பு ஏற்படுது. அதனால ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. ஆனா அப்படியுமே தன்னோட மனைவியை அவ்வளோ கேர் எடுத்து அர்ஜுன் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா கடந்த மே மாதம் இருபத்தாறாம் தேதி சிகிச்சை பலனளிக்காம அர்ஜுன் மனைவி பாரதி உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாலு வயசுலயும் எட்டு வயசுலயும் இருக்கிற மகள்களுக்கு தந்தையா மட்டும் இல்லாம தாயாவும் மாறின அர்ஜுன் தன் மனைவியோட அஸ்திய சொந்த ஊரான குஜராத்ல இருக்கக்கூடிய நதியில கரைக்கணும், அதுக்காக நான் குஜராத் போயிட்டு சீக்கிரம் திரும்ப வந்துடுறேன், அதுதான் உங்க அம்மாவோட கடைசி ஆசை அப்படின்றத சொல்லிட்டு குஜராத் வந்திருக்காரு அர்ஜுன். ஸோ இந்தியா வந்து மனைவியோட கடைசி ஆசையை நிறைவேற்றிட்டு இனி தன்னுடைய மகள்களுக்கு அம்மாவாவும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளோட ஃபிளைட் ஏறி இருக்காரு அர்ஜுன். ஆனா அந்த நொடி அவ்வளோ கொடூரமா கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பதினாறு நாளுக்கு முன்னாடி அம்மாவை இழந்த ரெண்டு மகள்களும் இப்ப அப்பாவையும் இழந்து லண்டன்ல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நினைச்சா யார் மனசுதான் கலங்காம இருக்கும். இந்த விபத்துல உயிர் தப்பித்த ஒரே நபர் அப்படின்னா விஸ்வாஸ்குமார் அப்படின்ற ஒரு நபர் தான். அந்த வீடியோ காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு கூட அதோட புது வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப இவர் பயணித்த அந்த பிளைட்டோட சீட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா லெவன் ஏ. இந்த லெவன் ஏ இப்ப பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்னாம் தேதி, அதுவுமே பதினொன்னு தான், டிசம்பர் பதினொன்னாம் தேதி தாய்லாந்தின் பாங்காங் நகரில் இருந்து சூரத்தானி நோக்கி சென்ற விமானம் விபத்துல சிக்கியிருக்கு. அந்த விமானம் சூரத்தானி விமான நிலையத்துல தரையிறங்கும் போது நிலை தடுமாறி சதுப்பு நிலத்துல விழுந்தது. பட் அந்த டைம்ல நடந்த விபத்துலையும் இந்த பிளைட்ல, அதாவது விபத்துக்குள்ளான பிளைட்ல லெவன் ஏ சீட்ல டிராவல் பண்ண பாடகர் ருவாங் சாக் அப்படின்ற நபர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அதுவும் எப்படின்னா அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வே இருக்கும் இல்லையா, அந்த வே வழியா கீழே குதிச்சு உயிர் தப்பிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் கழிச்சு அதே மாதிரியான ஒரு விமான விபத்து, அதே மாதிரின்னு சொல்லிட முடியாது, அதை விட ரொம்ப பயங்கரமான ஒரு விபத்துன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த விபத்துல எல்லாரும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்ற செய்தி வந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நபர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு அப்படின்ற செய்தி வருது. அந்த நபர் டிராவல் பண்ண சீட்டுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லெவன் ஏ. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கு இவர் நடந்து வர புது வீடியோ ஒன்று வெளியா இருக்கு. இந்த சீட்டு வந்து எங்க பிளைட்ல இருக்கும் அப்படின்னா எமர்ஜென்சி கதவுகளுக்கு பக்கத்துல இருக்குமா. இன்னொன்னு விமானத்தையும் அதோட ரெக்கைகளையும் இணைக்கும் பகுதியில இந்த சீட் இருக்குமா. விமானம் வந்து தரையில விழும்போது இந்த பகுதியில தான் பலத்த அடி இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சீட்ல டிராவல் பண்ண ஒரு நபர் வந்து உயிர் தப்பி இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனா விமானம் இந்த பகுதியில தான் ரெண்டா பிளவுபட வாய்ப்பு அதிகம், அப்படி பிளவுபட்டதுனாலதான் இவர் அங்கிருந்து குதிச்சு தப்பிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. குறிப்பா அந்த லெவன் ஏ சீட்டை ஒட்டி தான் வெளியில வர்றதுக்கான வாசல் இருக்கும், அதனால இவர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இப்ப இந்த லெவன் ஏ சீட் குறித்த பேச்சும் விவாதமும் அதிகமாயிருக்கு. பட் அதனால மனசாட்சியே இல்லாம அந்த சீட்டுக்கான பிரைஸை மட்டும் ஏத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் உயிர் தப்பிச்ச அந்த நபருக்கு ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு பக்கத்துல அவரோட சகோதரரும் டிராவல் பண்ணியிருக்காரு. அவரு வந்து இதுல உயிரிழந்திருக்காரு.
மகாராஷ்டிராவை சேர்ந்த ரோஷினி, மணிப்பூர் மைத்தேய் இனத்தை சேர்ந்த NGANTHOI SHARMA, மணிப்பூர் குக்கி இனத்தை சேர்ந்த Lamnunthem Singson மூணு பேருமே விபத்துக்குள்ளான விமானத்துல தங்களோட டியூட்டியை செய்யறதுக்காக பயணிச்சவங்க. இப்ப மூணு பேருமே இல்லை. ரோஷினி ஒரு சோசியல் மீடியா பிரபலம். கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. வீட்டுல இவங்களோட வருமானம் மட்டும்தான். இன்னும் சில மாதங்கள்ல ரோஷினிக்கு என்கேஜ்மெண்ட் பண்றதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நேவி ஆஃபீஸர் செலக்ட் பண்ணி மாப்பிள்ளலாம் ரெடி, அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த லண்டன் ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் என்கேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. பட் என்ன பண்றது, இனி ரோஷினி வந்து திரும்ப வரவே மாட்டாங்க அப்படின்றது தான் நிஜமா இருக்கு. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவங்க தான் NGANTHOI SHARMA. இவர் வந்து விபத்துக்குள்ளான விமானத்துல இருந்த இளம் விமான பணிப்பெண்கள்ல ஒருத்தர். கிட்டத்தட்ட இவருக்கு வயசுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தோரு வயசு தான் ஆகுது. பத்தொன்பது வயசா இருக்கும்போது இவங்க அந்த டியூட்டில சேர்ந்திருக்காங்க. பிளைட் கிளம்புறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பு தன்னோட சகோதரிக்கு கால் பண்ணி, பிளைட் வந்து கிளம்ப போது லண்டனுக்கு போறேன், ஸோ அடுத்த சில நாட்களுக்கு என்னால பேச முடியாது, ஸோ போயிட்டு வந்து பதினைந்தாம் தேதி நான் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுதான் அவரது கடைசி போனாவும் இருந்திருக்கு. இதே மணிப்பூரை சேர்ந்த மற்றொரு விமான பணிப்பெண் தான் Lamnunthem Singson. இவங்களோட வருமானம் தான் இவங்க மொத்த வீட்டோட ஒரே வருமானம். மணிப்பூர்ல நடந்த பிரச்சனையினால வீட்டை இழந்தவங்க சின்னதா வாடகை வீட்டுல தங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. எல்லா வலியையும் வேதனையும் சகிச்சுக்கிட்டு குடும்பத்துக்காக ஓடின அந்த பெண் இப்போ உயிரோட இல்ல. இவங்களை பத்தி சொல்லும் போது நான் ஏன் ஸ்டார்டிங்ல மைத்தேயி இனத்தை சேர்ந்தவங்க, குக்கி இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த ரெண்டு இனத்தை சேர்ந்தவங்களுக்குள்ள ஏற்பட்ட மோதல்ல தான் மணிப்பூர் கலவரமே வெடிச்சது. இப்ப இவங்களோட மரணம் பிரிஞ்சிருந்த ரெண்டு இனத்தையுமே ஒன்னாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் இணைந்து இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பா டெல்லியில பேசின மணிப்பூரை சேர்ந்த ஒரு அரசியல் பிரபலம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே வானத்தின் தேவதைகள், அவர்களோட மரணம் அப்படின்றது ரெண்டு இனங்களையும் ஒன்னா சேர வந்து உதவி இருக்கு. இந்த மனித உயிர் அப்படின்றது எவ்வளவு அரியது அப்படின்றத எங்களுக்கு உணர்த்திருக்காங்க. ஸோ இனி வாழ்ற வரைக்குமே நாங்க அமைதியா ஒன்றிணைந்து வாழ வேணும் அப்படின்றதுதான் எங்களோட எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு. அதை தான் இவங்க ரெண்டு பேரோட மரணமும் உணர்த்துதான் நாங்க புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோல இருக்கிற யாருமே இப்போ உயிரோட இல்லை. மும்பையை சேர்ந்த ஜாவித் லண்டன்ல செட்டில் ஆயிட்டாரு. அங்க ஒர்க் பண்ணும் போதே கூட ஒர்க் பண்ண மரியமை பார்த்து பழகி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க, பொண்ணுக்கு நாலு வயசு, பையனுக்கு ஆறு வயசு. பக்ரீத் செலிப்ரேஷனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் பசங்களை இந்தியாவுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு ஜாவித். ஸோ பக்ரீத் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே வந்து திரும்ப லண்டன் போறதுக்காக ஃபிளைட் ஏறி இருக்காங்க. ஃபிளைட் ஏறின அந்த தருணத்துல தான் இப்படி நடந்திருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த நாலு பேருமே இல்ல, இந்த உலகத்துல இல்ல அப்படின்றத வந்து இன்னும் ஜாவித் அம்மாக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா ஜாவிதோட அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட். ஸோ அவங்கள்ட்ட எப்படி சொல்லன்னு தெரியாம அவங்க சொந்தக்காரங்களா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.